வேல்முருகனுக்கு அருகுறா என் அன்பு குழந்தையை நீ யாரோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாயோ அவரை சந்தித்து நான் பேசிவிட்டு தான் வருகின்றேன் அவருடைய எண்ணங்கள் என்ன என்பதை நான் இப்பொழுது உனக்கு சொல்ல போகின்றேன்

தீமைகள் எதுவும் உன்னை அண்டாது என் கர்ம வினைகள் கூட தள்ளி நிற்கும் தங்கமே உனக்கு மனதளவில் தைரியம் பிறக்கும் இது எல்லாம் நடப்பதற்கு தெய்வ பலம் உனக்கு வேண்டும் அந்த பலத்தை நான் நிச்சயமாக உனக்கு தருவேன் ஆகையால் உன் பணிகளுக்கு இடையே என்னை மறவாதிரு தங்கமே என் எப்பொழுதேனும் உன்னை காப்பதற்கு நான் தயாராக இருப்பேன் நல்ல சிந்தனையோடு இரு தங்கமே நீ யாரோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்று எப்பொழுதும் நினைத்துக்கொண்டு இருக்கின்றாயோ அவருடைய எண்ணம் முழுவதும் நீ மட்டும்தான் இருக்கின்றாய் உன்னை பார்க்க வேண்டும் உன்னிடம் பேசியே ஆக வேண்டும் என்று அவர் ஏங்கி தவித்துக்கொண்டு இருக்கின்றார் எப்போது உன்னை தேடி வர வேண்டும் என்ற இருக்கின்றது தங்கமே நீ மீண்டும் ஒரு சாதாரண போல் தூக்கி சுமக்க ஆரம்பித்து விட்டாய் அந்த கவலைகளால் உனக்கு கோபமும் எரிச்சலும் உண்டாகின்றது நீ எல்லாம் அறிவாய் எந்த ஒரு நிகழ்வும் ஏன் நடக்க ஒளிந்து இருப்பது உனக்கு தெரியும் எல்லாம் அறிந்தும் நடக்கும் நிகழ்வுகளை கண்டு உணர்ச்சி வசப்படாதே தங்கமே உனக்கே உரித்தான பெரும் தன்மையோடு விட்டு கொடுத்து செல் இழப்புகளை ஏற்றுக்கொள் அந்த தவறுகளை மீண்டும் செய்யாதே நீ உணர உணர கர்மவினை விலகும் என்னை இருக பற்றிக்கொள் என் நாமம் உச்சரித்து கொண்டே இரு எல்லாம் நீ சேர்ந்து வாழ ஆசைப்பட்ட அந்த நபரே உன்னை தேடி வருவார் அவருடன் உன்னுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக நீ வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா